ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வேர்க்கடலை பொறுக்கிட்டு இருக்கோம்.
நீங்கள் எந்த ஊர்?
வேர்க்கடலை காட்டில் தான் இருங்க, வயல்வெளியில் வேர்க்கடலை பொறுக்கின்னு இருக்கோம்.
ஆமாம், எங்கள் பொண்ணு எங்கள் அண்ணன் பொண்ணு எண்ணூரில்.
நிறைய வேர்க்கடலை கீழே இருக்குது கழனியில். அதை பொறுக்கி இதை பாருங்க.
சொந்த ஊரா? எனக்கு சொந்த ஊர் தான்.
ஓகே, நிறைய பேர் ஏரியாவில் இப்போ ம வேர்க்கடலை போட்டிருக்காங்க இல்லையா?
தெலுங்கா?
ஆ, அவங்களா?
தெலுங்கு.
இல்ல, தமிழ் தான். நாங்க அது கொஞ்சம் வேற மாதிரி பேசுவோம், திருநெல்வேலி பக்கம்
அதான் அதான் அங்கே
கீழே நிறைய இருக்குது.
ல வாழன்லாம் பேசுவோம்.
எங்கள் ஃப்ரெண்டெல்லாம் மதுரை பக்கம், மதுரை தான். அதான் அது அந்த அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அதனால
கேரளா தமிழ், இலங்கை தமிழ், இந்த மதுரை
இதெல்லாம் செடி பிடுங்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் இங்கே கழனியில் கீழே விழுந்துருக்குல, அந்த வேர்க்கடலையே தேடி எடுக்கிறோம் நாங்கள்.
அதனால கொஞ்சம் வித்தியாசம் தெரியும் எனக்கு உங்க பேச்சு.
என்ன இருக்கா இல்லையா வேர்க்கடலை?
ஐயோ, நிறைய இருக்கியா?
ம்,
எனக்கு பார்த்தா கொஞ்சம் நல்லா பார்த்தா தெரியும்.
தேடி எடுக்கணும்.
ம்.
இல்லை.